Hi all, இன்றைக்கி என்னோட டூ டேஸ் ரொட்டீனை தான் சிங்கிள் வீடியோவாக மேக் பண்ணியிருக்கேன். பட் ஆனால் இது ரொம்பவே சின்ன வீடியோவாக தான் இருக்கும். ஏன்னா குட்டீஸை வச்சுட்டு என்னால் பெருசாக வீடியோலாம் மேக் பண்ண முடிய மாட்டேங்குது. அண்ட் இன்றைக்கி மார்னிங் எழுந்திரிச்சோடனேயே நம்ம சோஃபாவில் இருக்கிற துணி எல்லாத்தையுமே எடுத்து ஒவ்வொன்றா அரேஞ்ச் பண்ணி வச்சாச்சு. சோஃபாவையும் நீட்டாக க்ளீன் பண்ணி தொடச்சி எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் வீட்டை ஃபுல்லாக கூட்டினா தான் அடுத்த வேலையே ஓடும் எனக்கு. விளக்கமாற கையில் எடுத்தோன்னே என் பையன் ஓடி வந்துட்டான். அவனையும் தூக்கி வச்சுட்டு ஒரு வழியாக ஃபுல்லாக கூட்டி எடுத்துட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா துணி எல்லாமே நிறையா நேற்று காய போட்டது கொடியிலே இருந்துச்சு. எங்கள் வீட்டில் பால்கனிலேயே கொடியில் காய போட்டுக்கலாம். ரொம்ப பெரிய துணியாக இருந்தால் மட்டும் நான் மாடியில் போய் காய போட்டுப்பேன். கம்மியாக இருந்துச்சுன்னா அதை இங்கேயே போட்டு எடுத்துப்பேன். அதனால எல்லா துணியையும் எடுத்துட்டு இன்றைக்கி துவைச்ச துணியையும் காய போட்டு முடிச்சாச்சு. இந்த கொடியை இழுத்து மாட்டுறதை பார்த்தீங்கன்னா கிணத்துக்குள்ளே தண்ணி இழுப்போம் இல்லையா, அது மாதிரியே இருக்கும். அப்படியே மேலேருந்து இழுத்து கீழே இருக்க கம்பியில் கோர்த்து விட்டுருவேன். நான் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் கொண்டை தான் போட்டுட்ருப்பேன். ஏன்னா என் பையனுக்கு முடி மேலே பட்டால் பயங்கரமாக கத்துவான். கொண்டை போட்டுகிட்டே இருந்தால் முடி கொட்டிகிட்டே இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால கொஞ்சம் எண்ணெய் வச்சு தலையை வாரிட்டேன். நாங்கள் எப்பயுமே செக்கு எண்ணெய் தான் யூஸ் பண்ணுவோம். அப்புறம் மார்னிங் லெவன் ஓ கிளாக் ஆனதும் கொஞ்சமாக ஒரு கப் காஃபி அதை குடிச்சிட்டு அடுத்த வேலையாக ஸ்டார்ட் பண்ணிடுவோம். காலையில் பாப்பா சாப்பிடாதனால பதினோரு மணிக்கு தான் அவள் சாப்பிட்டுட்டு இருந்தா. அதை பார்த்துட்டு நானும் சாப்பிட்றேன்னு சொல்லிட்டு பிளேட்டில் வாங்கிட்டு வந்து வீடு பூரா இறச்சி வச்சுட்டான். அதனால சொல்லிட்டு என் மாமியார் கொஞ்சமாக பிஸ்கெட் எடுத்து தம்பிக்கு ஊட்டி விட்டுட்டு இருந்தாங்க. அப்புறம் ரெண்டு குட்டியும் பரட்டை தலையாக சுற்றினனால ரெண்டுத்தையும் இழுத்து பிடிச்சி தலை வாரி விட்டாச்சு. தம்பிக்கு மொட்டை போட்டு கிட்டத்தட்ட ஆறு ஏழு மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு. முடியும் நல்லா வளர்ந்துருச்சு. அதனால அவனுக்கு குடுமி போட்டு பார்க்கலான்னு ஆசையாக இருந்துச்சுன்ட்டு போட்டு விட்டேன். அப்புறம் லன்ச் டைம் மதியானம் ஒரு ஒன் ஓ கிளாக் போல் பாப்பாவுக்கு ஊட்டி விட்டுருவேன். இவன் சாப்பிடும்போது தண்ணியில் விளாண்டுக்கிட்டே தான் சாப்பிடுவான். இல்லைன்னா ஒரு வாய் கூட சாப்பிட மாட்டான். அப்படியே ஈவினிங் ஆனதும் அப்படியெல்லாம் க்ளீன் பண்ணி அதில் மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சு வாசலில் கோலமும் போட்டு முடிச்சாச்சு. இது பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் காலையிலேருந்து என்னால் பெருசாக வீடியோஸ் எதுவும் ஷூட் பண்ண முடியல. அப்புறம் இன்றைக்கி துணியும் கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு. ஸ்க்ரீன் எல்லாம் வாஷ் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு மாடிக்கு போய் காய போட்டாச்சு. அப்புறம் வீட்டுக்கு வந்து பார்த்தா ரூமே பயங்கர கிளம்ஸியாக இருந்துச்சு. இதை க்ளீன் பண்ணுறதுக்குள்ளே ஒரு வழி ஆயிடுவோன்னு சொல்லிட்டு ஒன்றத்தையும் தொடவே இல்லை. நான் அப்படியே படுத்துட்டேன். எங்கள் வீட்டில் வீடை வெக்கேட் பண்ணதுக்கப்புறமா துணி நிறையா சேர்ந்துருச்சு துவைக்கிறதுக்கு. டெய்லியும் பார்த்தா ரெண்டு வாளி துணியை காய போட்டுகிட்டே இருக்கிறேன் நான். அதுவும் இல்லாமல் தம்பி துணி நிறையாவே சேர்ந்துரும் எனக்கு. துணி வேலையே எனக்கு நிறையா இருக்கும். சமைக்கிற வேலைலாம் மேக்ஸிமம் என்னோட மாமியாரே பார்த்துக்குவாங்க. அதனால் சுற்றி இருக்கிற வேலை எல்லாத்தையும் நான் பார்த்துக்குவேன், குழந்தைங்களையும் பார்த்துக்குவேன். துணி எல்லாமே காலையில் போட்டது, அதனால எல்லாமே நல்லா காஞ்சிருக்கும். ஒரு நாலு மணி போல் எல்லா துணியையும் எடுத்துட்டு பசங்களையும் கொஞ்ச நேரம் விளாட விடலான்ட்டு கூட்டிகிட்டு போயிட்டேன். முன்ன இருந்த வீட்டில் தம்பி விளாடுவான் நல்லா எல்லார் கூடயுமே. இப்போ இங்கே வந்துட்டு எல்லாருமே புதுசாக இருக்கிறனால அவன் யார் கூடயும் ஜெல்லாக மாட்டேங்கிறான். அதனால அவனை கொஞ்ச நேரம் வெளியில் கூட்டிகிட்டு போயிடுறது, அப்படி இல்லைன்னா மாடிக்கு கூட்டிகிட்டு வந்துடுவேன்.
ரெண்டு பேருமே பயங்கர ஜாலியாக மாடியில் விளாண்டுட்டு இருந்தாங்க. இவங்க ரெண்டு பேரும் விளாண்டுட்டு இருக்காங்க. ஆனால் என்னோட மைண்டில் என்ன செய்யலான்னு ஓடிக்கிட்டே இருக்கு. நீ போய் நைட்டு வேலையை ஆரம்பிக்க வேண்டியதுதான். பாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் வீடியோவை லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.